அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். இந்த நாளில 1 நாளாகமம் புஸ்தகம் 18ஆம் பகுதி, முதலாம் குறிப்பேடு 18 துவங்கி. தாவீதின் போர் வெற்றிகள். அதன் பின்னர் தாவீது பெலிஸ்தியரை தோற்கடித்து அவர்களை பணிய செய்தார். காத்து நகரையும் அதன் சிற்றூர்களையும் பெலிஸ்தியரிடமிருந்து கைப்பற்றினார். அவர் மோவாபை தோற்கடித்தார். மோவாபியர் தாவீதுக்கு அடிமைகளாகி வரி செலுத்தினர். சோபாவின் மன்னனான அதரேசர் தன் ஆட்சியை பலப்படுத்தும் நோக்குடன் யூப்ரத்தீசு நதியோரம் செல்கையில் தாவீது அவனையும் காமாத்தின் அருகே புறமுதுகு காட்ட செய்தார். அவனிடமிருந்து 1000 தேர்களையும் 7000 குதிரை வீரரையும் 20,000 காலால் படையினரையும் அவர் கைப்பற்றினார். அவற்றுள் 100 தேர்களுக்கான குதிரைகளை வைத்துக்கொண்டு ஏனைய தேர்க்குதிரைகளின் கால் நரம்பை வெட்டி போட்டார். சோபாவின் அரசனான அதரேசுக்கு உதவி செய்ய தமஸ்கு நகர் சிரியர் வந்தனர். தாவீது சிரியரில் 22,000 பேரை கொன்று குவித்தார். மேலும் தாவீது தமஸ்கு நகரின் நடுவில் பாளையங்களை அமைத்தார். சிரியர் தாவீதுக்கு அடிமைகளாகி அவருக்கு வரி செலுத்தினர். தாவீது சென்ற விடமெல்லாம் ஆண்டவர் அவருக்கு வெற்றி அளித்தார். மேலும் தாவீது அதரேசரின் அலுவலர் வைத்திருந்த பொற்கேடயங்களை கைப்பற்றி எருசலேமுக்கு கொண்டு வந்தார். அதரேசரின் நகர்களாகிய திப்காத்திலும் கூனிலுமிருந்தும் தாவீது வெகு திரளான வெண்கலத்தையும் எடுத்து வந்தார். அதை கொண்டு சாலமோன் வெண்கல கடலையும் தூண்களையும் தேவையான வெண்கல கலங்களையும் செய்தார். தாவீது சோபாவின் அரணான அதரேசரின் படைகள் முழுவதையும் புறமுதுகு காட்ட செய்தது பற்றி காமாத்தின் மன்னனான தோகு கேள்விப்பட்டான். அவன் தாவீது அரசருக்கு வாழ்த்து கூறவும் அதரேசரோடு போரிட்டு அவன் மீது வெற்றி கொண்டதற்காக தாவீதுக்கு பாராட்டு கூறவும் தன் மகன் அதோராமை அனுப்பினான். ஏனெனில் அதரேசர் அதுவரை தோகுவுடன் அடிக்கடி போரிட்டு கொண்டிருந்தான். மேலும் தோகு பொன் வெள்ளி வெண்கலத்தாலான அனைத்து கலங்களையும் தன் மகன் மூலம் அனுப்பி வைத்தான். தாவீது அரசர் இவற்றையும் தாம் ஏதோமியர், மோவாபியர், அம்மோனியர், பெலிஸ்தியர், அமலேக்கியர் ஆகியோரிடமிருந்து கைப்பற்றிய வெள்ளி பொன் யாவற்றையும் ஆண்டவருக்கென்று அர்ப்பணம் செய்தார். செருயாவின் மகன் அபிசாய் உப்பு பள்ளத்தாக்கில் 18,000 ஏதோமியரை வெட்டி வீழ்த்தினார். அவர் ஏதோமில் பாளையங்களை அமைத்தார். ஏதோமியர் யாவரும் தாவீதுக்கு அடிமைகளாயினர். தாவீது சென்ற இடமெல்லாம் ஆண்டவர் அவருக்கு வெற்றி அளித்தார். அதற்கு தாவீது இஸ்ரவேலர் எல்லாருக்கும் அரசராயிருந்தார். அவர் தம் மக்கள் அனைவருக்கும் நீதியும் நியாயம் கிடைக்க செய்தார். செருயாவின் மகன் யோவாபு படைத்தலைவராய் இருந்தார். அகிதுலுதின் மகன் யோசபாத்து பதிவாளராய் இருந்தார். அகிதூபின் மகன் சாதோக்கும் அபியத்தாரின் மகன் அபிமெலேக்கும் குருக்களாய் இருந்தனர். சவ்வா எழுத்தராயிருந்தார். யோயாதாவின் மகன் பெனாயா கிரேத்தியர் பெலேத்தியருக்கு தலைவராயிருந்தார். தாவீதின் புதல்வர் அவர்தம் அரசில் உயர் பதவிகள் வகித்தனர். 19ஆம் பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். அம்மோனியர் மற்றும் சிரியர் மேல் வெற்றி. இவற்றின் பின் அம்மோனியரின் மன்னன் நாகாசு இறந்தான். அவனுக்கு பின் அவன் மகன் அரசனானான். அப்போது தாவீது, அனூனின் தந்தையாகிய நாகாசு எனக்கு அன்பு காட்டியது போல் நானும் அவன் மகனாகிய இவனுக்கு அன்பு காட்டுவேன் என்று கூறி அவர் தமது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிக்கும்படி தூதர்களை அனுப்பினார். அவர்கள் ஆனூனுக்கு ஆறுதல் சொல்ல அம்மோனியர் நாட்டை அடைந்தனர். அப்போது அம்மோனியரின் தலைவர்கள் ஆனூனை நோக்கி, தாவீது ஆறுதல் கூறுபவர்களை உம்மிடம் அனுப்பியுள்ளது உம் தந்தையை சிறப்பிப்பதற்கு என்று நினைக்கிறாரா? உமது நாட்டை துருவி ஆராயவும் அதை நிலைக்குலைய செய்யவும் உளவு பார்க்குமே அவன் அலுவலர் வந்துள்ளனர் அன்றோ என்று கூறினார். எனவே ஆனூன் தாவீதின் அலுவலரை கைது செய்து அவர்களை தாடியை சிரைத்து அவர்களுடைய ஆடைகளை இடுப்பிலிருந்து கத்தரித்து அவர்களை அனுப்பி வைத்தான். அவர்களுக்கு செய்யப்பட்டதை சிலர் வந்து தாவீதுக்கு தெரிவித்தனர். அவர்கள் மிகவும் கேவலப்பட்டிருந்ததால் தாவீது அவர்களுக்கு ஆள் அனுப்பி, எரிகோவில் தங்கியிருந்து உங்கள் தாடி வளர்ந்த பின் திரும்பி வாருங்கள் என்று கூறினார். அம்மோனியர் தாங்கள் தாவீதின் பகையை தேடி கொண்டதை உணர்ந்தனர். உடனே ஆனூனும் அம்மோனியரும் மெசொப்பொத்தேமியா, மாக்கா, சோபா ஆகிய என்ற சிறிய நாட்டு பகுதிகளில் நின்று தங்களுக்கு தேர்ப்படையையும் குதிரைப்படையையும் கூலிக்கு அமர்த்துமாறு 1000 தாலந்து வெள்ளி அனுப்பி வைத்தனர். அவ்வாறே கூலிக்கு அமர்த்தப்பட்ட 32,000 தேர்களும் மாக்கா மன்னனின் படைகளும் வந்து மேதபாக்கு முன்பாக பாளையம் இறங்கினர். அம்மோனியரும் அவருடைய எல்லா நகர்களிலுமிருந்தும் திரண்டு வந்து போருக்கு தயாராகினர். தாவீது அதை கேள்வியுற்ற போது யோவாபை ஆற்றல் மிக்க தம் படை முழுவதை அனுப்பினார். அம்மோனியர் புறப்பட்டு வந்த நகர வாயிலை அணிவகுத்து நின்றனர். அவர்களுக்கு உதவியாக வந்த மன்னர்கள் திறந்த வெளியில் அணிவகுத்து நின்றனர். யோவாபு தமக்கு முன்னும் பின்னும் பகை பகைவர் படை தாக்கவிருப்பதை கண்டபொழுது இஸ்ரேல் அனைத்திலும் ஆற்றல் மிகு வீரர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை சிரியருக்கு எதிராக அணிவகுத்து நிறுத்தினார். மற்ற படை வீரரை தம் சகோதரன் அபிசாயின் தலைமையில் அம்மோனியருக்கு எதிராக அணிவகுத்து நிறுத்தினார். யோவாபு அவனை நோக்கி, சிரியர் என்னை விட ஆற்றல் மிக்கவராய் இருந்தால் நீ எனக்கு உதவியாக வர வேண்டும். அம்மோனியர் உன்னை விட ஆற்றல் மிக்கவராயிருந்தால் நான் உனக்கு உதவியாக வருவேன். மன உறுதியுடன் இரு. நம் மக்களுக்காக, நம் கடவுளின் நகர்களுக்காக வலிமையுடன் போராடுவோம் என்றார். ஆண்டவர் தமக்கு நலமாய் தோன்றுவதை செய்வார் என்றார். பின்பு யோவாபும் அவரோடு இருந்த மக்களும் சிரியரோடு போரிட நெருங்கினார்கள். அவர்களோ அவருக்கு முன்பாக புறமுதுகிட்டு ஓடினர். சிரியர் புறமுதுகிட்டு ஓடுவதை அம்மோனியர் கண்டபொழுது அவர்களும் யோவாபின் சகோதரன் அபிசாயிக்கு முன்பாக சிதறியோடி நகருக்குள் புகுந்தனர். யோவாபும் எருசலேமுக்கு திரும்பி வந்தார். தாங்கள் இஸ்ரேலுக்கு முன்பாக முறியடிக்கப்பட்டதை கண்ட சிரியர் தூதர்களை அனுப்பி நதிக்கு அப்பால் இருந்த சிரியரையும் வரவழைத்தனர். அதரேசரின் படைத்தலைவன் சோபாகு அவர்களை முன்னின்று நடத்தினான். அதை கேள்வியுற்ற தாவீது இஸ்ரேலர் அனைவரையும் ஒன்று திரட்டி யோர்தானை கடந்து சென்று சிரியருக்கு எதிராக அணிவகுத்து நிறுத்தினார். அவ்வாறு தாவீது போருக்கு அணிவகுத்து நிற்பது சிறிய படைகள் அவரோ நிற்கையில் சிறிய படைகள் அவரோடு மோதின. சிரியர் இஸ்ரேலருக்கு முன்பாக புறமுதுகிட்டு ஓடினர். தாவீது சிரியர் படையின் 7000 தேர்ப்படை வீரரையும் 40,000 காலால் படையினை வெட்டி வீழ்த்தினார். படைத்தலைவன் சோபாகையும் கொன்றார். அதரேசரின் அலுவலர் தாங்கள் இஸ்ரேலரால் முறியடிக்கப்பட்டதை கண்டு தாவீதோடு சமாதானம் செய்து அவருக்கு அடிபணிந்தனர். அதன் பின் அம்மோனியருக்கு உதவி செய்ய சிரியர் என்றுமே விரும்பவில்லை. வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட 1 நாளாகம புத்தகம் 18 மற்றும் 19 வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலையில் உண்டாகட்டும். பிரியமானவர்கள், தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.